தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட ரசிகர்களுக்கு ராகவா லாரன்ஸை பற்றி சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நடன இயக்குனராக சினிமாவில் நுழைந்த அவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என அடுத்தடுத்த பரிணாமங்களை அடைந்தார். தொடர்ந்து பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கும் சமூக உதவிகள் செய்வதன் மூலம் மதிப்புமிக்க பிரபலமாக மக்களிடத்தில் உள்ளார். திரைப்படங்கள் மூலம் கிடைக்கும் வருமானத்திலிருந்து பெரும் தொகையை சேவை திட்டங்களுக்கு செலவழித்து வருகிறார். இந்த நிலையில் ஸ்வேதா என்ற மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு லாரன்ஸ் சமீபத்தில் செய்த உதவியால் ராகவா லாரன்ஸுக்கு பாராட்டுகள் குவித்து வருகிறது. மிகவும் வறுமையால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி பெண்ணான ஸ்வேதாவின் நிலை அறிந்து சில நாட்களுக்கு முன்பு அவருக்கு ஒரு ஸ்கூட்டரை பரிசாக அளித்து அவர் நடக்க உதவும் வகையில் ஒரு செயற்கை காலை வாங்கிக் கொடுத்தார். இந்த சூழலில் ஒரு குடிசையில் வசித்து வந்த ஸ்வேதாவுக்கு சொந்தமாக வீடு கட்ட முடிவு செய்துள்ளார். இது குறித்து லாரன்ஸ் சமீபத்தில் ட்வீட் செய்திருந்தார். இதன் மூலம் நெட்டிசன்கள் ராகவா லாரன்ஸின் தாராள மனப்பான்மையை பாராட்டி வருகின்றனர்.